சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அண்மையில் ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தார். இங்கே என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராமநாதன் அர்ச்சுனா அவர்களினுடைய இந்த ஐநா விஜயமாக இருக்கலாம், அல்லது வந்து ஐரோப்பிய பாராளுமன்ற விஜயமாக இருக்கலாம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பிய விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறாரு. இதில் பலருக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பிரச்சனை, ராமநாதன் அர்ச்சுனா என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார் வெளிநாட்டில் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவர் மீது அவதூறு பரப்பியவர்கள் பரப்பிய கருத்து தான், சுவிஸில் வந்து விசா போட்டுட்டார், ஜெர்மனில் விசா கேட்டுட்டார், பிரான்ஸில் அசல் அடிச்சிட்டார் இப்படின்னு சொல்லி அவதூறான கருத்துக்களை பரப்பி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமாக பிரான்ஸில் வந்து பொதுமக்களுக்கோடு இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் வந்து பேசுகின்ற விஷயங்களை வந்து வார்த்தை பிரயோகங்களாக்கி அதை வந்து பெரிதாக்கி சமூக ஊடகத்தில் வந்து அவருக்கான அவமான பேரை வந்து உருவாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவருடைய பேரை கெடுக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட ரீதியில் செய்யப்பட்ட விடயம்தான் இந்த விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்டிருந்தார். இது எல்லா விஷயமும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதுக்கப்புறமாக ஐரோப்பிய பாராளுமன்றத்துக்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சென்றிருந்தாங்க. அங்கே என்ன விஷயங்கள் நடந்தது, யாரோட என்னென்ன பேசினாங்க, இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து அவருடைய வலையொலியில் வந்து பாய்ந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு இவர் என்ன விஷயங்கள் பேசியிருப்பார், எங்களுடைய இலங்கை நாடு சம்பந்தமாக என்ன விஷயங்கள் பேசப்பட்டிருக்கும், அது பற்றிய விஷயங்கள் வந்து பெரிய ஒரு தேடுதலாக நிறைய பேருக்கு இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய சமூக வலையொலியில் அல்ல தன்னுடைய வலையொலியில் வந்து சொல்ல விஷயங்கள் வந்து நிறைய விஷயங்கள் நான் பொது வழியில் நான் சொல்ல முடியாது. நான் இப்பொழுது அரசியல் செய்கிறேன், அதனால் என்னால் வந்து எல்லா விஷயமும் வந்து இங்கே சமூக வலைத்தளங்கள்லையோ இல்லை பொது வழிகள்லையோ நான் சொல்ல மாட்டேன். என்னுடைய உடன் பிறந்த இரத்த சகோதரர்களுக்கே சில விடயங்கள் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை வந்து பகிர்ந்திருந்தார். அந்த அளவுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து ரகசியமாக கொண்டு போவது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இப்போ வந்து நோர்வேக்கான விஷயத்தை வந்து மேற்கொண்டிருக்கார். அங்கேயும் வந்து பொதுமக்கள் சந்திப்பு, அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் இருக்கின்ற அரச பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்ல அரசு தலைவர்களோட சந்திப்புகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் அவரையுமே அந்த அரசு தலைவர்களோடோ அல்லது அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களோடு சந்திப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர்கள் தாயகத்தினுடைய பற்றாளர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களால் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்களுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில் தான் இந்த சந்திப்புகள் வந்து இடம்பெற்றிருந்தன. இந்த நேரத்தில் ஒரு சுயேட்சை குழுவாக மக்களினுடைய பிரதிநிதியாக வந்திருந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய அறிமுகத்தோடு தான் என்ன செஞ்சேன், எங்கிருந்து வந்திருக்கேன் அப்படின்ற அறிமுகத்துக்கு அப்புறமாக அங்கே பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இலங்கையில் நடக்கின்ற அல்ல இலங்கையில் தமிழ் மக்களுக்கு நடக்கின்ற அநியாயங்கள் பற்றி சொன்ன பொழுது இது சம்பந்தமாக இதுவரையும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இலங்கையிலிருந்து வந்து தங்களுக்கு இது சம்பந்தமான கருத்துக்களை சொல்லவில்லை அப்படின்ற வகையில் கருத்துக்கள் பகிரப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக ஐரோப்பிய பாராளுமன்றத்தை செல்லவில்லை, தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, தமிழர்கள் இழைக்கப்பட்டது அநீதிதான் அப்படின்றத வந்து சொல்லவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே கேள்விக்குறியாக பார்க்கப்படுகிறது. இப்பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்கின்ற பொழுது அது வந்து அந்த விஷயம் வந்து அவர்களை பொறுத்தவரையில் ஒரு அதிசயமாக பார்க்கப்படும். அது மட்டும் இல்லாமல் எவருமே சொல்லாத ஒரு விஷயத்தை அர்ச்சுனா ராமநாதன் சொல்கின்ற பொழுது இது உண்மையானதா பொய்யானதாக அப்படி என்று சொல்லி கூட எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனாலும் அவர் தன்னுடைய பணியை சரியாக செஞ்சிருப்பார் அப்படி என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இருக்கின்ற இதர பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது இதுவரை காலம் இந்த 2009க்கு பிற்பட்ட காலத்திலிருந்து இன்று வரை தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், படித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், படிக்காத பாராளுமன்ற உறுப்பினர்கள், அறிவு கூடியவர்கள், புத்திஜீவிகள் எல்லாருமே வந்திருந்தும் இந்த தமிழர்களுடைய அநீதிகள் எதுவுமே அல்ல தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் எது பற்றியுமே வந்து இந்த ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் கதைக்கவில்லை அப்படின்றது வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. இதில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்னொரு விஷயத்தை வந்து குறிப்பிடுகிறார். எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் இந்தியாவினுடைய அல்லது வேறு இதர நாடுகளினுடைய நிதி உதவியோடு இலங்கையில் இருக்கின்ற பல தமிழ் கட்சிகள் வந்து மாகாண சபையை வந்து எதிர்கொக்க போகிறார்கள். எவ்வளவு நாடுகளின் உதவிகள் இருக்கிறது. அவர்களோடு தனி மனிதனாக நானும் போட்டி போட போகிறேன். எனக்கு வந்து யாருடைய உதவியும் இல்லை, தனி மனிதனாக நான் போட்டி போட போகிறேன். உங்களுடைய ஆதரவை மட்டுமே நம்பி போட்டி போட போகிறேன். அது மட்டுமில்லாமல் சகோதரி கௌசல்யாவுக்கு வந்து தன்னுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை எடுத்து கொடுத்துவிட்டு தான் மீண்டும் மாகாண சபையில் வந்து மாகாண சபையில் வென்று அதுக்கப்புறமாக மக்களுக்கு சேவை செய்வது மட்டுமில்லாமல் எங்களுடைய வடபகுதியை அபிவிருத்தி செய்வதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதி, வரவு செலவு திட்டத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதி வடபகுதிக்கு வந்து திருப்பி அனுப்பப்படுகிறது. நான் இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன். அதாவது இந்த பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட இந்த வருஷத்துக்கான நிதி கூட திருப்பி அனுப்பப்பட போகிறது அப்படின்ற விஷயத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் பயந்திருந்தேன். அதே மாதிரி தான் எரிவருகின்ற காலங்களிலும் இதுவரை காலம் இந்த 2009க்கு பிற்பட்ட கால பகுதிகளில் இருந்த தமிழ் உறுப்பினர்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாகாண சபைகளில் இருந்தார்கள்னு சொன்னால் பாராளுமன்றத்திலிருந்து ஒதுக்கப்படுகிற வரவு செலவு திட்ட நிதி வந்து மீண்டும் திருப்பி திரைசேரி தான் போக போகிறது. இதுக்கு உதாரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் மக்கள் வாழ்கின்ற அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற புத்தள பகுதிகளுக்கோ அல்லது வந்து அந்த பகுதிகளில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீதிகள் எல்லாம் வர்ண லைட் போடப்பட்டு ஈச்ச மரங்கள் நடப்பட்டு அவ்வளவுக்கு அவ்வளவு அபிவிருத்தி திட்டங்கள் வீதிகள் எல்லாம் வந்து காப்பெட் போடப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்படுகின்ற அந்த நிதியை 100% அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. முஸ்லீம் மக்கள் அல்லது முஸ்லீம் அரச பிரதிநிதிகள் அந்தளவு நிதியையும் வந்து மக்களுக்காக 100க்கு 100% பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் வந்து அந்த பகுதி வந்து செழிப்பாகவும் கண்ணுக்கு பார்க்கின்ற பொழுது கண்கொள்ளா காட்சியாகவும் அந்த பகுதிகள் இருக்கிறது. ஆனால் இப்போ எங்களுடைய தமிழர் பிரதேசத்தில் வந்து இதுவரை காலமும் ஜனாதிபதி கூட யாழ்ப்பாணத்தை விஜயத்தில் வந்து பல தடவைகள் சொல்லியிருக்கார், இந்த நிதியை வந்து 100% நீங்கள் பயன்படுத்துங்க, பயன்படுத்தி காட்டுங்கன்னு சொல்லி. கடந்த முறையும் இந்த டிசிசி கூட வருகின்ற பொழுது ஜனாதிபதி கேட்ட விஷயம் வந்து ஒதுக்கப்படுகிற நிதியை 100% நீங்கள் வந்து செலவழிங்கோ அப்படின்ற விஷயத்தை தான் வந்து ஜனாதிபதி கடந்த ஒரு டிசிசி கூட்டத்தில் பங்கு பெற்றுகின்ற பொழுதும் சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான முன்னேற்ற பாதைகளும் நடைபெற்றதாக இல்லை. அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை பொறுத்தவரையில் வடபகுதியை முன்னேற்ற வேண்டும், சிங்கப்பூராக மாற்ற வேண்டும், அழகான ஒரு இடமாக மாற்ற வேண்டும், அபிவிருத்தியான இடமாக மாற்ற வேண்டும், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும், மீன்பிடியில் வந்து வளர்ச்சி காண வேண்டும், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அவருடைய எதிர்கால திட்டமாக இருக்கிறது. அதோடு மக்களோடு மக்களாக பயணிக்க வேண்டும். மக்கள் வந்து 100% அந்த அரசாங்கத்தால் கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் வந்து சுவைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் அடுத்த மாகாண சபை தேர்தலை நிற்பதற்காக முயற்சி பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவுறுத்தல்கள் வரவில்லை. அவருடைய சமூக வலைத்தளத்தில் வந்து சொல்லியிருந்தால் நான் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலை வந்து போட்டி போட போகிறேன் அப்படி என்று சொல்லி. இந்த நேரத்தில் இப்போ அர்ச்சுனா ராமநாதன் மாகாண சபை தேர்தலில் போட்டி போட போகிறார் அப்படின்ற பொழுது இவருக்கு எதிராக ஏற்கனவே சமூக வலைத்தளங்களில் வந்து நிறைய எதிராளிகளை வந்து களமிறக்கி விடப்பட்டிருக்கிறது அப்படின்றத எந்த மாற்று கருத்தும் இல்லை. அர்ச்சுனா ராமநாதன் பேசுகின்ற வீடியோக்கள், லைவ் வீடியோக்கள், வலையொலி வீடியோக்களை வந்து பார்த்து எங்கே அந்த இடங்களில் வந்து பிழைகளை அல்லது பிழைகளான வார்த்தைகளை வந்து சொல்கிறாரோ அந்த வார்த்தைகளை எடுத்து வச்சுக்கொண்டு அவர் மீது அவதூறு பரப்புவதற்குன்னு சொல்லி ஒரு குழுமமே இறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் அர்ச்சுனா ராமநாதனால் சொல்லப்படுகிறது. உண்மையில அந்த விஷயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் எங்கிருந்து எந்த புத்துக்குள்ளிருந்து யார் வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. ஒவ்வொருத்தரும் புதிது புதிதாக வந்து ஒவ்வொரு அவமான கருத்துக்களை வந்து சமூக வலையொலிகளில் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இளைஞர் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமூக வலைத்தளங்கள் வந்து பெரிய பிரபல்யமாகி போயிருக்கிறது. இந்த இடத்துல சமூக வலைத்தளங்கள் வந்து அர்ச்சுனா ராமநாதன் மீது அவதூறான கருத்துக்களை போட்டுவிட்டால் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலில் வந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை வந்து தோற்கடித்து விடலாம் அப்படி என்றுதான் இந்த சிஸ்டத்தினுடைய நோக்கமாக இருக்கிறது. இதனால இந்த சமூக வலையொலிகளில் சமூக வலைத்தளங்களை வந்து நிறைய பேர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான கருத்துக்களை வந்து சொல்கிறார்கள். பொது வழியில் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாக கூட இன்னமும் அவதூறு பரப்புகின்றவர்கள் அப்படின்னு சொல்லலாம். போலி தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் இவர்கள் இன்னமுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக கருத்துக்களை விதைத்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். மாற்று கருத்துக்கள் எதுவுமே இல்லை. தொடர்ச்சியாக எதிர்மறையான கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நீங்கள் யார் எத்தனை கருத்துக்களை விதைத்தாலும் தன் வழியில் வந்து தான் சரியாக போகிறேன் அப்படின்றத வந்து நிரூபித்து காட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து தொடர்ச்சியாக இதுவரை பாராளுமன்றம் சென்றதிலிருந்து, ஐநா சென்றதிலிருந்து, ஐரோப்பிய பாராளுமன்றம் சென்றதிலிருந்து எல்லா விஷயங்களுமே வந்து தன்னுடைய பிளானின் படி, தான் திட்டமிட்டதின் படி சரியாக பயணிக்கிறார் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.